வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்பச் செய்தியில் இன்று நாம் காண இருப்பது தேனீ வளர்ப்பு மற்றும் பயிர் மகசூலில் தேனீக்களின் பங்கு. வேளாண் உற்பத்தி திறனை அதிகரிக்க உதவும் பல்வேறு வழிமுறைகளில் மகரந்த சேர்க்கை நடைபெறச் செய்தல் மிக முக்கியமான வழிமுறையாகும். தோட்டங்களில் தேனீ வளர்ப்பதன் மூலம் மகரந்த சேர்க்கையை ஊக்குவித்து விளைச்சல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேன் உற்பத்தி மூலம் வருமானம் உயர்கிறது. தேன் மெழுகு பல்வேறு தொழிற்சாலைகளுக்கும் பயன்படுகிறது. தேனீ வளர்ப்பில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது நல்ல வளர்ப்பிடம், நல்ல தேனீ, நல்ல பராமரிப்பு. தேனீ வளர்ப்பிடம் தேர்ந்தெடுத்தல். அதிகளவில் மக மலர்கள் பூத்த இடங்களிலும் மரம், செடி, கொடி அடர்ந்த இடங்களிலும் தேனீ பெட்டி அமைக்க வேண்டும். இருபது கிலோ தேன் சேகரிக்க நூறு பூ பூத்த மரங்களும் இரண்டு முதல் நான்கு ஏக்கர் வரையிலான பூத்த பயிர்கள் அடங்கிய பயிர் பரப்பும் அவசியம். ரோடு மூலம் சுலபமாக அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். தேனீ வளர்ப்பிடம் அருகில் சுத்தமான நீர் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். பலத்த காற்று தேனீக்களை பாதிக்கா வண்ணம் காற்றை தடுக்கும் மரங்கள் உள்ள இடமாக இருக்க வேண்டும். காலை மாலை நல்ல சூரிய வெளிச்சம் பெறக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். கோடை காலத்தில் அதிக வெப்பம் படாது பாதுகாக்க வேண்டும். தேனீ தேர்ந்தெடுத்தல். ஆபிஸ் செரினா, ஆபிஸ் மெல்லிஃபெரா என்ற இரண்டு வகைகளை தேர்ந்தெடுக்கலாம். தேனீ வளர்ப்பவர்கள் தேனீயின் பழக்க வழக்கங்களை நன்கு புரிந்து கொண்டு அதற்கேற்ற வகையில் காலனிகளை பராமரிக்க வேண்டும். தேனீ காலனிகளை கையாளுதல். தேனீ காலனிகளை பராமரிப்பதில் மிக முக்கிய செயல் காலனிகளை அவ்வப்போது பரிசோதிப்பதாகும். ஆனால் பரிசோதிப்பது என்பது மிகவும் ஆபத்தானது என்றும் தேனீ கொட்டிவிடும் என்றும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தேனீ தன் பாதுகாப்புக்கு ஆபத்து என்ற நிலையில் மட்டுமே கொட்டும். ஒரு முறை கொட்டியவுடன் அது உயிர் போய்விடும். எனவே தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலம் தேனீ கொட்டுவதை தடுக்கலாம். காலனிகளை பரிசோதித்தல். காலனியில் போதுமான அளவு உணவு இருக்கிறதா? அப்படி இல்லை என்றால் உணவுக்கு ஏற்பாடு செய்தல். ராணி தேனீ உள்ளதா? முட்டையிட்டு வருகிறதா? அப்படி இல்லை என்றால் புதிய ராணி தேனீ ஏற்பாடு செய்தல். முட்டையிட ஏதுவாக போதுமான சட்டகங்கள் உள்ளதா? ஏதேனும் நோய் அல்லது எதிரிகள் ஏதும் உள்ளதா என்பதை கண்காணித்தல். தேனீ கூட்டை பரிசோதிக்கும் முன் பின்பற்ற வேண்டியவைகள். கருப்பு நிற உடைகளை தவிர்க்க வேண்டும். கருப்பு நிற உடைகள் தேனீக்களுக்கு எரிச்சல் ஊட்டும். கடுமையான வாசமுள்ள திரவியங்கள், தேங்காய் எண்ணெய், மோதிரம், கடிகாரம் ஆகியவைகளை தவிர்க்க வேண்டும். தேன் எடுக்கும் முறை. முகக்கவசம், கையுறை போன்ற சாதனங்களை அணிந்து கொண்டு தேன் எடுக்க வேண்டும். மின்னும் கண்ணை உறுத்தும் ஆடைகள், வாசனை திரவியங்களை தவிர்க்க வேண்டும். காலையில் தேனீக்கள் வெளியே சென்ற பின்னர் புகையை செலுத்தினால் அடையில் உள்ள பெரிய தேனீக்கள் வெளியேறிவிடும். சிறிய தேனீக்கள் மட்டும் இருக்கும், அவைகள் கொட்டாது.
பெட்டியிலுள்ள ஐந்து சட்டகங்களையும் தனித்தனியே வெளியே எடுத்து அடையிலுள்ள தேனை பிரித்தெடுக்க வேண்டும். எடுத்த தேனை வடிகட்டி பயன்படுத்தலாம். பயிர் மகசூலில் தேனீக்களின் பங்கு. தேனீக்களால் பயறு வகை பயிர்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கறி பயிர்கள் மற்றும் பழ மரங்களில் அயல் மகரந்த சேர்க்கை கூடுதலாக நடைபெறுகின்றது. குறிப்பாக பழ மரங்களின் தரமும் கூடுவதற்கு தேனீக்களின் வரவு தேவைப்படுகின்றது. சூரியகாந்தி, எள் மற்றும் கடுகு போன்ற எண்ணெய் வித்து பயிர்களில் உயர் மகசூல் பெற தேனீக்கள் பெரிதும் உதவுகின்றன. தேனீக்களால் சூரியகாந்தி பயிரில் விதை மகசூல் கூடுவதுடன் எண்ணெய் சத்தும் புரத அளவும் விதை எடையும் விதைகளின் முளைப்பு திறனும் கூடுகின்றது. தென்னந்தோப்புகளில் தேனீ பெட்டிகளை வைப்பதால் நெட்டை ரக தென்னையில் குரும்பை உதிர்வது குறைந்து காய் மகசூல் பதிமூன்று விழுக்காடு கூடுகின்றது. தேனுக்காக மட்டும் தேனீ வளர்ப்பு என்ற நிலை மாறி மேலை நாடுகளில் உள்ளது போல பயிரில் அயல் மகரந்த சேர்க்கை ஏற்படுத்துவதற்காகவும் திட்டமிட்டு தேனீ வளர்ப்பு நடைபெற்றால்தான் நாம் பயிர் மகசூலை கூட்ட இயலும். ஒருங்கிணைந்த பண்ணையத்திலும் இயற்கை விவசாயத்திலும் தேனீ வளர்ப்பை மேற்கொள்வதன் மூலமாகவும் இந்த நோக்கை எட்ட இயலும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.